அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க 64 விதிகள். இந்த ஜாதகத்திற்கு பார்த்தீங்கன்னா 2 கல்யாணம் ஏற்கனவே நடந்து 2 கல்யாணமும் ரத்தாயிடுச்சு. அந்த 2 கல்யாணம் ரத்தானதுல ஒரு கல்யாணத்தை பத்தி சொல்ல போனாக்கா, இந்த ஜாதகத்துக்கு யாரெல்லாம் கல்யாணம் பண்ணாக்கா மனைவி நிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத ஒரு வினாடியில, ஏன் ஒரு நிமிஷத்துக்குள்ள அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு வினாடி போதுமான்னு கூட போதும்னு கூட சொல்லலாம். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பொண்ணு பாருங்க, பெண் வந்து சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை இவர் திருமணம் செய்தார். சதய நட்சத்திரத்துல பிறந்த பொண்ணு அப்படின்னா, சதயம் அப்படின்னா கும்பராசி. சதய நட்சத்திரத்தினுடைய அதிபதியான கிரகம் வந்து ராகு அப்படின்னு சொல்றோம். அப்ப ராகு திசையில் பிறந்தவர் அப்படின்னு சொல்றோம். அப்ப ராகு திசையில் பிறந்த ஒரு பெண் இவருக்கு மனைவியாக வந்தால் இவருடன் அவர் இருந்து வாழ்வாரா மனைவியாக, இவருடைய வாழ்க்கைக்கு அவர் துணையாக இருப்பாரா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ராகு இங்க பாருங்க, இவருடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போக ஸ்தானத்துல நீச்சமா நிக்குது. இத வந்து ரொம்ப பேரு உச்சம்னு சொல்றாங்க, ஆட்சின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம ஜோதிடத்துல பல கருத்துக்கள், பலவிதமான கருத்துக்கள். ஆனால் அப்பா ஜோதிட சூத்திரத்தில ராகு இங்கே நீச்சமாக கருதப்படுகிறார். கேது இங்கு இருந்தாலும் அவர் நீச்சமாக கருதப்படுவார். அவ்வளவுதான். எந்த ஒரு கிரகத்திற்கும் நீச்ச பங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதிகளும் பொருந்தும், அந்த மாதிரியும் இருக்கும். இருந்தா அதை நாம சொல்லலாம். ஆனா இது நீச்சம் அப்படின்னா ராகு அப்படிங்கிற நீச்ச வீட்டில் இருக்கிறார். அந்த பெண் வந்து சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். அந்த நட்சத்திராதிபதி இந்த பையனுடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு 12ல படுக்கை அறை ஸ்தானத்துல நீச்சமாக இருக்கிறது. இவருக்கு நடக்கக்கூடிய தசை சனி திசை நடக்குது. பாருங்க, சனி திசை இவருக்கு. சனி திசை நடக்கும்போது ராகு திசையில பிறந்த பெண்ணை இவர் திருமணம் செய்தார். அப்ப பாருங்க, சனி எங்க இருக்காரு? லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி, 8 குடையவன் 9 குடையவனாவே வச்சுக்கலாம். ஏன்னா உச்சமா தான் இருக்கார். அந்த உச்சம் பெற்ற அந்த சனி பாருங்க ராகு சாரம் ஏறினார். சுவாதி 2ஆம் பாதத்தில் இருக்கார். அப்ப இந்த சனி ராகு சாரத்தில், நீச்சம் பெற்ற ராகு சாரத்தில் இருக்கிறார். இவருக்கு நடக்கக்கூடிய தசா சனி தசை நடக்குது. அந்த தசா 9ஆம் பாவ அதிபதி 2ஆம் திருமணத்தை செய்து வைக்கக்கூடிய கிரகம் அவன் உச்சம் பெற்று நிற்கிறான். அந்த 2ஆம் திருமணம் செய்து வைத்த அந்த கிரகம் சனி பகவான் 12ஆம் பாவத்தில் நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய ராகு சாரத்தில் இருக்கிறார். ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் மனைவியா வந்தார்.
அப்போ அவர் பார்த்தீங்கன்னா சதயம் 2 அப்படின்னு இருக்கு. சதயம் 2ல ஒரு பெண் பிறந்திருந்தா அப்படின்னு வச்சுக்கோங்க, 18 வருஷ திசையில அப்போ 9 வருஷத்துக்கும் மேல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு 10 வருஷம் இருக்கு பேலன்ஸ் அப்படின்னு. அப்ப ராகு திசையில 10 வருஷம், குரு திசை ஒரு 16 வருஷம், அப்ப 26 வருஷத்தோட அந்த தசை உங்களுக்கு முடிஞ்சிருக்கும். ராகு திசை குரு தசை முடிஞ்சு அந்த பொண்ணுக்கு கூட சனி தசை தான் நடக்கும். அந்த சனி தசை கூட இந்த பையன் ஜாதகத்துல நீச்சசாரத்துல தான் இருக்கு. இது போல ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் இப்ப என்ன தசை புத்தி நடக்குது, அந்த தசாநாதன் நீச்சசாரத்தில் இருந்தால் அல்லது வக்ர கிரக சாரத்தில் இருந்தால் அல்லது அஸ்தங்க கிரக சாரத்தில் இருந்தால் அல்லது அட்டமாதிபதியினுடைய சாரத்தில் இருந்தால் அல்லது அட்டமாதிபதியுடன் கூடி 6, 8, 12 இருக்கக்கூடிய தசாபுத்திகள் நடந்தால் அந்த ஜாதகன் எந்த கிரகத்தால் பாதிக்கப்படுகிறான் என்பதை ஒரு நிமிடத்தில் தெரிந்து இந்த ஜாதகருக்கு எத்தனை பொருத்தம் இருந்தாலும் சரி இந்த நட்சத்திரத்தை பொருத்தக்கூடாது, இந்த தசா நடப்பவரை சேர்க்கக்கூடாது என்று நம்மால் சொல்ல முடியும், உங்களாலும் சொல்ல முடியும். இதுதான் ஒரு விதி நான் சொல்றோம். அப்பா ஜோதிட சூத்திரத்துல ஆணினுடைய ஜாதகத்தில் நடப்பு தசாநாதன் நீச்சசாரம் ஏறினார், இவ்வளவுதாங்க. இப்ப இந்த பையனுக்கு சனி தசை நடக்குது, அந்த சனி ராகு நீச்சசாரம் ஏறினார். அப்போ இந்த சனிக்கு நீச்ச பலனை யார் தர்றாங்க அப்படின்னா ராகு தான் தர்றார். அதனால் இவர் ராகு திசையில் பிறந்தவரை திருமணம் செய்தாலும் அந்த மனைவி நிலைக்க மாட்டாள். சனி திசை நடந்துட்டு இருக்கிறவங்களை கல்யாணம் பண்ணாலும் அந்த மனைவி நிலைக்க மாட்டாள். ஏன்னா இவருக்கு சனி திசை நடக்குது, அந்த சனிக்கு நீச்ச பலனை கொடுக்கிறது ராகு. அதனால் ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர் திருவாதிரை சுவாதி சதயம் பிறந்தவரை திருமணம் செய்தால் அவர்கள் தொட்டு பார்க்க கூட முடியாது, டைவர்ஸ் ஆகிடும். இது ரெண்டாவது. இதற்கு முன்னாடியே ஒரு கல்யாணம், அப்பது குரு தசையில நடந்தது. அப்ப இந்த ஜாதகத்துல லக்னத்திற்கு 7ஆம் பாவ அதிபதியான முதல் திருமணத்திற்கான 7ஆம் பாவ அதிபதியான குரு பகவான் 6இல் மறைந்து அவர் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்க சனியினுடைய நட்சத்திரத்தில் ஏறினார். சனி வந்து 9ஆம் பாவ அதிபதியாவே வச்சுக்கலாம், அட்டமாதிபதி அப்படிங்கிறதை கடந்து 9ஆம் பாவ அதிபதி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அப்படியே வச்சுட்டோம்னா கூட அந்த சனி பார்த்தீங்கன்னா நீச்சம் பெற்ற ராகுசாரம் தான் ஏறுறான். இந்த பையனும் அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தவன். இந்த பையனுக்கு ஜென்ம நட்சத்திரத்தின் மூலமாக ஒரு சாபம் இருக்கிறது. பாருங்க, செவ்வாய் தான் இந்த பையன். பாருங்க, சுக்கிரனுடைய 2ஆம் பாதத்துல இருக்கான். இங்க பாருங்க, பூரம் 2 அப்படின்னு இருக்கு. செவ்வாய் ஜென்ம நட்சத்திராதிபதி பூரம் 2. அப்ப சுக்கிரன் செவ்வாய்க்கு நவாம்சத்தில் நீச்ச பலனை தருகிறார். அப்ப இந்த பையனுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி கன்னி சாபத்தை பெற்றிருக்கிறார்னு வருது. கன்னியினுடைய சாபம். அப்போ இந்த பையனுக்கு கன்னி மனைவியாக வர முடியாது. அப்படி தப்பித்தவறி வந்துவிட்டால் இவனோடு இருந்து வாழ முடியாது. இதுதான் அப்பா ஜோதிட சூத்திரத்தில் 64 விதிகளில் ஒவ்வொரு விதியும் 100% தவறாமல் வேலை செய்யும். அதனால் 10 பொருத்தம் பார்ப்பதை கடந்து என்ன தசாபுத்தி நடக்கிறது, அந்த தசாநாதனுக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் யார் என்பதை கண்டறிந்து பொருத்தம் சேர்த்தால் உண்மையாகவே மக்களுக்கு அது சேவையான பணியாகவும் இருக்கும். மன நிறைவோடு வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள். வம்சமும் தழைக்கும், ஜோதிடருக்கும் ஜோதிடத்திற்கும் நல்ல புகழும் கிடைக்கும் என்பதை சொல்லி தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.